என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கான நல்ல செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக உன் தாயானவள் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் நீ எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் உனக்காக நான் கொண்டு வருகின்ற நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன் அம்மா உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த நாளானாலும் அந்த நாளில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை ஒரு அடிகூட பிறழாமல் அப்படியே உன் வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது. நான் எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிட எண்ணுவது கிடையாது. என் பிள்ளை ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக என் குழந்தைக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக உன் தாயானவள் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் தேவையற்ற எந்த ஒரு சிந்தனைகளும் தேவையில்லை. எதிர்பாராத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுக்கட்டும். எந்த இடத்திலும் நீ எதையும் விட்டுவிடாமல் முன்னேற்றத்தை மட்டுமே கவனமாக கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். எதற்காகவும் நாம் இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. யாருக்காகவும் நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மையையும் மறைக்கக்கூடாது. என் குழந்தையே, உண்மையை ஒரு முறை நீ மறைத்து பொய் சொல்ல தொடங்கி விட்டாயானால் காலம் முழுவதும் பொய் என்ற ஒன்றே உன் வாழ்க்கை முழுமைக்கும் நிறைந்திருக்கும். மனதால் கூட யாருக்கும் பொய் சொல்லக்கூடாது. யாரிடமும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை சந்தர்ப்ப வதத்தினால் காலம் முழுவதும் பொய் சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுவாய். அதனால்தான் எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நாம் எந்த இடத்திலும் இது போன்ற தவறுகளை செய்து விடாமல் இருந்து விட்டோமானால் எங்கும் உன்னால் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். எந்த ஒரு செயலுக்கும் எந்த ஒரு தவறுக்கும் ஒருபோதும் நீ காரணமில்லை என்று சொல்லி உன்னால் நிச்சயமாக தலை நிமிர்ந்து வாழ முடியும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை தேடி நான் வருகின்ற இந்த தருணங்களை உன் கண் முன்னால் உனக்கு கொண்டு வந்து நிறுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் ஆசைப்பட்டது அத்தனையுமே உனக்காக என் நேரமும் முழுமையான மாற்றங்களை உனக்கு கொடுப்பதாக இருக்க வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, இன்று இந்த விடியலானது சனி மகா பிரதோஷத்தினுடைய விடியலாகும். இன்று சிவபெருமானின் அருளும் நந்தி தேவரின் அருளும் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட பேரானந்தம் படக்கூடிய விஷயம் வாழ்க்கையில் வேறெதுவுமே இருக்காது. நீ எண்ணியது போல உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போன பல விஷயங்கள், இதுதான் வேண்டும் என்று நீ அடம் பிடித்து நின்ற விஷயங்கள் என்று அத்தனையும் இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு உனக்கான நன்மைகளை கொடுப்பதற்கு மீண்டும் உன்னை தேடி வந்திருக்கின்றது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலையை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து நாம் மாற்ற வேண்டும். நமக்கு வந்திட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் நாம் தகர்த்தெறிந்துவிட்டு நம்மை சூடி வருகின்ற நல்ல விஷயங்களை நீ என்னவென்று எப்பொழுதும் புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எல்லாமும் ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உன் வசமாகும் என்பது உன் நம்பிக்கையாகும் பொழுது நிச்சயமாக அத்தனையும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற பொழுதில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை சர்வ நிச்சயமாக ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றத்தை நாம் பெற வேண்டும். அதற்கான நம்பிக்கையை நாம் நிச்சயமாக நல்லபடியாக இந்த வாழ்க்கை உன் கைகளில் தர வேண்டும். உன்னோடு எந்த இடத்திலும் நான் இருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய். எதையும் கடந்து உனக்கு நான் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேனோ அதுவெல்லாம் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படு கொண்டே இருக்கட்டும். சந்தோஷம் என்றால் என்ன தாயே? மகிழ்ச்சி என்று நான் ஒரு பொழுதும் சிரித்ததில்லையே. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டங்களை அனுபவிக்கின்ற எனக்கு சந்தோஷத்திற்கு அர்த்தம் புரியவில்லையே என்று சொல்கின்ற என் குழந்தை, உன் வாழ்க்கையில் அந்த சந்தோஷத்தை உனக்கு நான் நிச்சயமாக உறுதியாக கொடுக்கின்றேன். எப்பொழுதும் எதையும் விட்டுவிடாமல் உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களில் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எப்பொழுதும் எதையும் நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ எப்பொழுதும் இழந்து விடாதே. நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அந்த இடத்தில் உண்மையும் நேர்மையும் அதிகமாக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் கொடுக்க வேண்டும். அம்மாவின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிசயத்தை நடத்தியது. ஆனால் என் குழந்தையே, அதனை நீ இன்னமும் பெரிதாக எடுத்து கொள்ளவில்லை. இதைவிட அதிகமாக உன் வாழ்க்கையில் ஏதாவது நடக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? உனக்கு உன் வாழ்க்கையை உன் கைகளில் நான் நிச்சயமாக ஒப்படைக்கிறேன். எந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டுவிடாமல் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்கிறேன். இனி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனிமேல் உனக்கு வேதனைகளை கொடுத்த மனிதர்கள் ஒவ்வொருவராக வந்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலை நிச்சயமாக உருவாகும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் யாராலும் உனக்கு எந்த பலனும் கிடையாது. ஆனால் உன்னை வைத்து இங்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடக்க வேண்டி இருக்கின்றது. அப்படியானால் இந்த விஷயங்களை ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடுவாய். நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் தேவையில்லை. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் தேவையில்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எதற்கும் கலங்காமல், எந்த சூழ்நிலைக்கும் நீ வருந்தாமல் அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ உறுதியாக நம்பிவிட்டால் அது போதும். இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர உன் கைகளுக்குள் வந்து கிடைக்கும். ஒரு சேர உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும். எதற்காக நீ இந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டாயோ அந்த விருப்பத்தை அம்மா உனக்கு நிறைவேற்றி தருகின்றேன். பல சூழ்ச்சிகளிலிருந்து தப்பித்து இதுதான் வாழ்க்கை என்று உணரத் தொடங்கி இருக்கிறாய். பலவிதமான கஷ்டங்களை கடந்து என் பிள்ளை இப்பொழுதுதான் சற்று மூச்சுவிடத் தொடங்கி இருக்கின்றாய். இனியும் உனக்கு ஒரு பிரச்சனை வந்து விடாமல் உன்னை காக்க உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான புரிந்து கொண்டு உனக்கென நான் என்ன கொடுக்க நினைத்தாலும் அதற்கான உண்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு நிச்சயமாக உன்னை நான் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அத்தனை விஷயங்களையும் கடந்து இதுதான் வாழ்க்கை என்று நீ வாழ வேண்டிய நிலைக்கு நான் உன்னை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாம் அங்கே நமக்கானவற்றை எல்லாம் விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்துவிட்டு இப்பொழுது உனக்கு வேண்டும் எனும் பொழுது அதை நீ பாடுபட்டு பெற நினைத்தாலும் அது உனக்கு கிடைக்காமல் இழுத்தடித்து கொண்டே இருக்கின்றது. அன்றே இன்னொருவருக்கு கொடுக்கும் பொழுது அதன் முக்கியத்துவம் என்னவென்பதனை நான் உணரவில்லை. நாம் எப்பொழுதுமே இது போன்று இருக்க மாட்டோம். நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும் என்பதனை நீ உணர்ந்தது உண்மைதானே? அப்படி இருக்கும் பொழுது நான் இன்று உன்னோடு வந்ததற்கு மிக முக்கியமான காரணமே உனக்கான நம்பிக்கையை எல்லாம் ஒரு சேர உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் தர வேண்டும் என்பதற்காகத்தான். எந்த இடத்திலும் நீ எதையும் விட்டு விடாமல் உனக்கான நன்மைகளை தேடி தேடி சென்று கொண்டே இருக்க வேண்டும். நீ என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி எப்பொழுதும் சரியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நிறைவாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். இந்த விடியலை நான் உனதாக்கி கொடுக்க நினைத்து விட்டேன். இன்று நீ விரும்பிய விஷயங்கள் பல உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்பதனை நான் உறுதிப்படுத்தி விட்டேன். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எங்கும் எதையும் தொலைத்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். எதையும் இனிமேலும் என் பிள்ளை நீ இழந்து விட்டோமோ அல்லது தொலைத்து விட்டோமோ என்று சொல்லி பதறாதே. நீ ஆசைப்பட்டதை விட அதிகமான பல நன்மைகள் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. இதைவிடவும் மிக பெரிய மாற்றங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எதையும் இழக்காமல் இந்த வாழ்க்கையில் யாரும் எதையும் பெற்றதாக சரித்திரமே கிடையாது. இனிமேல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ மனதிற்குள் உறுதியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனிமேலும் நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல் நமக்கு போகத்தான் மற்றவர்களுக்கு என்பதனை புரிந்து கொண்டு உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. உன்னை தேடி வந்த பல துன்பங்கள், உன்னை சூழ்ந்து வந்த பல கஷ்டங்கள் அத்தனையும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உனக்கு மிகுந்த நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, மற்றவர்களின் தவறுகளை தீர்மானிப்பது எளிது. ஆனால் நம்முடைய தவறை உணர்வது மிகவும் கடினம். அதனால் எதுவாக இருந்தாலும் நீ உனக்குள் இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்பதனை புரிந்து கொள்ள முயற்சி செய். யார் மீதும் எந்த ஒரு பழியையும் நாம் போட வேண்டாம். யாரையும் எந்த இடத்திலும் நாம் குறை சொல்ல வேண்டாம். இந்த வாழ்க்கை நமக்கானது என்பதனை உணர்ந்து எதையும் தாண்டி நாம் தான் செல்ல வேண்டும் என்பதனை புரிந்து தெய்வத்தின் துணை மட்டுமே உனக்கு கொண்டு வெற்றி நடை போட்டுக்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும். நான் அதனை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவின் அன்பினால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயம் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.